Thank <laughs> you.

நவக்கிரவ சயா பாலமுருகன் நா த பாலமுருகன் நா த ஆ குண்டபொடை நா த சந்திரகம்பராஜன் நா த பனுகரன் நா த உற்றபுரட் நா த நடராஜன் நா த கோபேல் நா த நடராஜன் நா த ரம்பம்பான நா த வெந்தேலிவேலி விஜயராஜரோ கண்டிப்பா நான் டிடேவை எல்லாருக்கும் ஹேடிப்பா

kula kada online kod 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 sana anaya ratcha <laughs> number kodichu ninde tho ikkottu rakku adachu koddu koddu ninde லெட்டிங்க

சககும்பா வைரோஜி அஷ்டலோர் தமயமுமுனித்தம் ஆனந்தாய் வரிபோர் தககும்பனியாக சித்தமயமுன அங்கால பரமேஸ்வர நியம்பிராயர் பரிगोर நாயக்கர் வாழ ஜயசிததாம் ஓம் நாய் நாய் எமகாவோம் விக்னராஜாய எமகாவோம் ஆதிநாதா சிவமகா ஜனமகாவோம் யகதந்தாய எமகாவோம் மூசிகவாக் நாயனமகாவோம்

चिवाई जोरोपाई ये ना मगावूं चिवारुपाई ये ना मगावूं आ ये ना मगावूं नर्तना बिना आएगा ये ना मगावूं ये रंभा बिना आएगा ये ना मगावूं न्याना बिना आएगा ये ना मगावूं मिट्टिया बिना आएगा ये ना मगावूं वैधा बिना आएगा ये ना मगावूं न्याना बिना आएगा ये ना मगावूं आ ये बि�

யாகாங்க்யதே 1 4 5 6 7 தம்பூல சக்கரம் நெவேத்தியாமி நாளைக்கு கிப்திகை இருக்கு முருகனுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு கரெக்டாக அபிஷேகம் நடக்கும் எல்லாரும் வந்து அவசியம் கலந்துங்க யோபாம் புஷ்பவான் பிரஜாபான் பட்சமா என்பவதி சந்திரமா பஷ்மான் பவதி வேதா யோபாம் வேதா ஆயதனவான் பவதி அகிலாந்த கோடி பிரம்மாண்ட நாயத்தியாக ஆனந்தாய் விநாயகாய் பரிமள ஆனந்தா விநாயகர் சொன்ன புஷ்பாஞ்சலியின் சமர்ப்பி திராவிட வேதான பொழுந்தினை போம் வயிற்றில் பிறந்தோம் நல்ல குணவரிகம் ஆங்களு கோபுரத்திறமே கணபதியை கைத்தொழ்தால் திருவாக்கும் ஜெய்கர்மம் கைகோட்டும் ஜஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் ஆதலால் வாணுவோரும் ஆணை முகத்தனை காதலால் குக்குவார்தம் கைவிட்டு திருநகரில் விட்டிருக்கும் சாலவி நாயகனை தோழமே நேமிகும் மற்றும் பின் அகலம் ஜல்வமலாம் பல்கி தருகி பெறும் நட்டுணையை வெப்போம் நாய்ந்து வாக்கும் தாம் நல்ல மனம்தாம் மாமலரால் நோக்கண்டாம் வெண்ணி உழங்காது உட்கொண்டோ துப்பாந்தமேனி தம்பிக்கு யான் பாதம் தப்பாமல் சார்மார்தே பாலும் தழிதேனும் பாகம் பருக்கும் ஏவை நாளும் கலந்த உணக்க நான் திருபயன் பாலம் செய்துந்த கடிமுகத்துமணிய மீனக்கைச் சங்கத்தமிழ் மூன்றமிகைஅறியதுனதடி வழிபடும் அவருடன் கடிகண பதிபுரா வடிவினர் பயிரி பலமுறையராய்சிற்றம்பா உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவியமளிவேணியன் ஜோதி நம்பளத்தாடுவான் மலர்திழம்படி வைத்து வாழ்த்தி வணங்குவோம் ஜோடி பெருமானை அருளாலாய் தான் வருவாதே நினைக்கின்றேன் மனத்தின் உன்னை வைத்தாய் வெண்ணால் வெண்ணை நல்லூர் அருட்டுரை மணமினம் தோணை கற்றி மதியனம் கோலை உன்றி சினமினம் சரக்கை ஏற்றி செரிகடல் ஓடும் போது மணமெனம் பாறை தாக்கி மறியும் போது வெண்ணாது மகன் மறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் கற்றவர் ஜிகந்தனைகளை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருத்தோங்கும் நவச்சிவாயத்தை நான் மறவேனே நவச்சிவாய்வேன் கல்வியும் நவச்சிவாய்வே நான் நவச்சிவாய்வே நானும் நவச்சிவாய் அவன் நன்னறி காட்டுமே திருச்சிற்றம்பலம் வெற்றுவேன் முருகனு பிழைகளெல்லாம் புறத்திடல் வேண்டும் போற்றி கையனே தன்னை இன்னும் தாத்திடல் வேண்டும் போற்றி மெய்யனே மையவே போற்றி ஐயனே அமரசனே போற்றி போற்றி குருவாய் உழதாய் மறுவாய் மணியாய் ஒழியாய் கருவாய் உயிராய் கதியாய்யாய் குருவாய் அருள்வாய் வருவாய் குமனே சக்தி துரா சக்தி தடந்த ஒரு நாளும் தளர்வழிந்தரும் என்பவர்கே கணந்தரும் பொங்கலால் அபிராமியன் கடை கக்களே கீழாக மேற்பட்டு வெண்ணரும் என்பன் கண்டளவில் போதெல்லாம் கண்டதை ஒம்பல கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்டை மணியே மணியன் கோழியே ஒளிரும் அணிபுதை தானியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிடியே கிணிக்கு பிறந்தேந்தம் இருந்தே பணியேன் ஒருவரையும் நின் பத்மபாதம் பணிந்த விநாயக லாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யா ஆனந்த விநாயக ஐயாமனகா திராவிட சோத்திரம் சமர்ப்பியாமி சமா பிரார்த்தனா காயண வாஜாமண சேந்திரிய அருவா வித்யாத்மதாபா பிரகதேஸ்வான் கரோமி எச்சலம்பரத்மை நாராயணயாதே சமர்ப்பியாமி पूजा मंत्रहीनमी भक्तनोर पूजित मैं श्रीरत्म न जुनाजर्म जंबा जुर्ण नैंदन भावनादम्बमीदंबा कर्मे जय जगन्नाथ महादेव जम्बा तौम पिता तौमे स्वामे बंध्या तमे विद्याण तौम तौम

பான்மயிர் வளாது செய்த மடிவளம் துறைக்க மன்னன் கோன்முறை அரசியல் செய்த குறை உயிர்கள் வாழ்க தான் அறங்கள்

Thank you.